தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம number series எண் வரிசையில் tnpsc மேக்ஸில் வரக்கூடிய டாபிக் எண் வரிசையில் நம்பர் சீரிஸில் பார்ட் 2 வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்பர் சீரிஸில். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அதோட கண்டினியூ தான் இந்த கிளாஸு. அதை பார்த்துட்டு வந்து இதோட இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஆப்டிடியூடு ரீசனிங்கில் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டாபிக் இது வந்து last topic. TNPSC maths syllabus எடுத்தோம்னா லாஸ்ட் டாபிக். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லா டாப்பிக்கும் போட்டிருக்கோம். அந்த டாபிக் வந்து நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போனால் இருக்கும், அது போய் பாருங்கள். இப்போ நம்ம இந்த டாபிக் கிளாஸ்க்குள்ளே போகலாம். 12 25 51 103 207. ஓகேவா? இப்போ 12 25, 12க்கு 25க்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது? 12 ப்ளஸ் 13, 12ஓட 13 ஆட் பண்ணால் 25 வருது. ஓகேவா? அடுத்து 25ஓட இது ஆட் பண்ணியிருக்காங்க. 25 ப்ளஸ் எவ்வளவு? 25 ப்ளஸ் 26, 25ஓட 26 ஆட் பண்ணால் 51. அடுத்து 51 103, 51ஓட 103 வரணும்னா 52 ஆட் பண்ணியிருக்காங்க. 51ஓட 2 ஆட் பண்ணால் 103. ஓகேவா? 51ஓட 52 ஆட் பண்ணால் 103. அடுத்து 103 இங்கே என்ன இருக்குது? 207. அப்போ 103ஓட 104 ஆட் பண்ணால் 207. அப்போ இப்போ பாருங்கள், இங்கே 12ஓட 13 ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? 13 ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து 25ஓட 26 ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த 51ஓட 52 ஆட் பண்ணியிருக்காங்க. 103ஓட 104 ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணிகிட்டே போகிறாங்க? இங்கே 13 இருக்குல்ல, அந்த 13 இன்ட்டு 2 போட்டால் 26, 26 இன்ட்டு 2 போட்டால் 52, 52 இன்ட்டு 2 போட்டால் 104. அப்போ ஒவ்வொரு டைமும் ஆட் பண்ணுறப்பையும் இங்கே இருக்கக்கூடிய நம்பரை இன்ட்டு 2 போட்டு இதோட ஆட் பண்ணிடுறாங்க. இப்போ 12 இருக்குன்னா 13 ஆட் பண்ணி 25ன்னு வருது. ஓகேவா? அடுத்து இந்த 25ஓட இந்த 13 இருக்குல்ல, 13 இன்ட்டு 2 போட்டுறாங்க. இன்ட்டு 2 போட்டால் 26, அந்த 26 இங்கே ஆட் பண்ணிடுறாங்க. அடுத்து இந்த 51னா 51ஓட 62 இன்ட்டு 2 போட்டுறாங்க. 62 இன்ட்டு 2 போட்டு 52 அதை வந்து ஆட் பண்ணிடுறாங்க. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? இப்போ நம்ம இந்த 207 நம்ம எடுத்துக்கணும். அப்போ 207, 207ஓட இந்த 104 இன்ட்டு 2 பண்ணணும். ஓகேவா? அப்போ 104 இன்ட்டு 2, 104 இன்ட்டு 2 எவ்வளவு? 208. ஓகேவா? அவ்வளோதான். அப்போ 208 ஆட் பண்ணால் நமக்கு ஆன்சர். 208 ஆட் பண்ணால் 5 15 415. அப்போ அந்த சம்மோட ஆன்சர் 415. அவ்வளோதான். ஓகேவா? ஒன்றும் இல்லை. இந்த 12க்கும் 25க்கும் டிஃப்ரென்ஸு 13 இருக்குது. இதுக்கும் 25க்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸு 26 இருக்குது. ஓகேவா? இந்த 15 இந்த 51க்கும் 103க்கும் டிஃப்ரென்ஸு 52 இருக்குது. 103க்கும் 207க்கும் டிஃப்ரென்ஸு 104 இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த 13 இன்ட்டு 2 போட்டால் 26, 26 இன்ட்டு 2 போட்டால் 52, 52 இன்ட்டு 2 போட்டால் 104. அப்போ 104 இன்ட்டு 2 போட்டால் 208. அப்போ இந்த 207ஐயும் 208ஐயும் ஆட் பண்ணால் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இது பாருங்கள், 40 80 200 600 2100. அப்போ இதை பார்த்தாலே தெரியுது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அது எப்படி இன்க்ரீஸ் ஆகுது? சடனாக இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க? மல்டிப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ 40 40 இன்ட்டு 2 80. ஓகேவா? அடுத்து 80 80 இன்ட்டு 2 போட்டால் 160 தான் வரும். 3 போட்டால் 240 போயிடும். நமக்கு 200 தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? 2.5. ஓகேவா? 80 இன்ட்டு 2.5 200. அடுத்து 200 இன்ட்டு 3, 200 இன்ட்டு 3 600. அடுத்து 600 இன்ட்டு 3.5 தான் 2100. ஓகேவா? அப்போ அடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க? 2100 இன்ட்டு 4, 0.5 0.5 இன்க்ரீஸ் ஆகுதா? இங்கே 2, இங்கே 2.5, இங்கே 3, இங்கே 3.5. அப்போ என்ன ஆகணும்? அடுத்து 4 ஆகணும். அப்போ இன்ட்டு 4 போட்டோன்னா 2100 இன்ட்டு 4 எவ்வளவு? 8400. அப்போ ஆன்சர் 8400. அவ்வளோதான். ஓகேவா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், 100 98 104 92 112. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த 100க்கும் 98க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? -2 இருக்குது. சரியா? இப்போ 100 98, அதாவது குறையுது, அடுத்து திரும்ப கூடுது, அடுத்து குறையுது, அடுத்து கூடுது. இப்போ இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு -2, இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு +6, இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு -12. ஓகேவா? அதாவது 104லேருந்து 12 மைனஸ் பண்ணாதான் 92 கிடைக்கும். அதே மாதிரி இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு +30. ஓகேவா? +20, இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு +20. அப்போ என்ன ஆயிருக்கு இங்கே கீழே? இதுக்கு இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆயிருக்கு? அதாவது இங்கே -2, இங்கே +6. அப்போ -2 +6 அப்படிங்கிறது 4 நம்பர். ஓகேவா? 2க்கும் 6க்கும் இடைப்பட்ட நம்பர் எவ்வளவு? 4. அதே மாதிரி இந்த 6க்கும் 12க்கும் இந்த மைனஸு ப்ளஸ்ஸுங்கிறத விட்டுருங்க. இப்போ 2க்கும் 6க்கும் இடைப்பட்ட நம்பர். ஓகேவா? இந்த மைனஸு ப்ளஸ்ஸுங்கிறது இந்த மைனஸ் ப்ளஸ்ஸு இந்த மைனஸ் ப்ளஸ்ஸை விட்டுருங்க.
இந்த 2க்கும் 6க்கும் இடைப்பட்ட நம்பர் என்னது? 4. கேப் இருக்கா? இந்த 6க்கும் 12க்கும் இடைப்பட்டது என்னது? 6. இந்த 12க்கும் 20க்கும் இடைப்பட்டது என்னது? 8. அப்போ பாருங்கள், 4 6 8. அப்போ இந்த 20க்கும் இன்னொரு நம்பர் இங்கே வரணும்ல, அந்த நம்பருக்கு இடைப்பட்டது எவ்வளோ இருக்கும்? 10 இருக்கும். ஏன்? ஏன்னா 4 6 8ன்னு ரெண்டு ரெண்டாக ஆட் ஆகிட்டே போகுது. அப்போ 8ஓட 2 ஆட் பண்ணால் 10. ஓகே, அப்போ அந்த 20க்கும் இங்கே இருக்கக்கூடிய நம்பருக்கும் இடைப்பட்டது 10. ஓகேவா? அப்போ அந்த 20ஐயும் 10ஐயும் ஆட் பண்ணால் 30. ஓகேவா? இப்போ நமக்கு இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, இதில் வந்து மைனஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த 100லேருந்து -2 போட்டு 98, அடுத்து 92லேருந்து ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க, அடுத்து இதுலேருந்து மைனஸ் பண்ணியிருப்பாங்க, அடுத்து இதுலேருந்து ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். ஏன்? இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு. அப்போ அடுத்து மைனஸ் பண்ணணும். அப்போ 112லேருந்து 30 மைனஸ் பண்ணால் எவ்வளவு? 112 30 மைனஸ் பண்ணால் 82. அவ்வளோதான். ஓகேவா? சிம்பிள் தான். இதிலிருந்து மைனஸ் பண்ணி 2. ஓகேவா? இதிலிருந்து ப்ளஸ் பண்ணி 6, இதிலிருந்து மைனஸ் பண்ணி 12, இதிலிருந்து ஆட் பண்ணி 20 ஆட் பண்ணி இந்த 112ங்கிறது வந்திருக்கு. ஓகேவா? அப்போ அது ரெண்டுக்கும் இதுக்கு இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு 4, இதுக்கு இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு 6, இதுக்கு இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸு 8. ஓகேவா? அப்போ இதுக்கும் அடுத்ததுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வரணும்? 10 வரணுமா? அவ்வளோதான். அப்போ ஃபஸ்ட்டு மைனஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்து ப்ளஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்து மைனஸு, அடுத்து ப்ளஸ்ஸு. அப்போ லாஸ்ட்டாக என்ன வரணும்? மைனஸ் வரணும். ஓகேவா? அப்போ 112லேருந்து -30 போட்டால் 82. அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? 28, 27, 31, 22, 38, 13, 49. இதுவும் என்ன பண்ணுது? அதே மாதிரி தான் மாறி மாறி வருது. ஒன்று ஆட ஆட குறையுது, அப்புறம் கூடுது, குறையுது, அப்புறம் கூடுது. ஓகேவா? அப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போமா? இப்போ இதில் வந்து ஒரு நம்பரை விட்டுட்டு பார்ப்போம், ஒவ்வொரு நம்பராக விட்டுட்டு பார்ப்போம். இப்போ 28, ஒரு நம்பரை விட்டால் 31. ஓகேவா? ஒரு நம்பரை விட்டுட்டு அடுத்த நம்பர் பார்த்தா 31. அடுத்து இதிலிருந்து ஒரு நம்பரை விட்டுட்டு அடுத்த நம்பர் இது, அதுலேருந்து ஒரு நம்பரை விட்டு அடுத்த நம்பர் இது. இப்போ இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? இதுக்கு இதுக்கும் +3. ஓகேவா? இதுக்கும் இதுக்கும் +7, அடுத்து +7, அடுத்து இதுக்கும் இதுக்கும் +11. ஓகேவா? அவ்வளோதான். அப்போ இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பருக்கு +7, சாரி +3, இதுலேருந்து இதுக்கு +3, 31லேருந்து 38க்கு +7, 38லேருந்து 49க்கு +11. ஓகேவா? இப்போ கீழே பார்ப்போமா? இந்த நம்பருக்கு இந்த நம்பரு, இந்த நம்பருக்கு இந்த நம்பர். இப்போ 27 22, அப்போ மைனஸ் 5. அப்போ 22லேருந்து இந்த 13க்கு எவ்வளவு? 22லேருந்து 13க்கு மைனஸ் 9. ஓகேவா? 22லேருந்து மைனஸ் 9 போட்டால் 13. அப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க இப்போ பாருங்கள். இதுக்கு இந்த எல்லாத்துலேயுமே பொதுவான நம்பர்ஸ்னு ஒன்று இருக்குது. பொதுவான நம்பர் என்னது? இங்கே 3 இருக்குது. 3 3ஓட 4 ஆட் பண்ணால் 7, 7ஓட 4 ஆட் பண்ணால் 11. ஓகேவா? 7ஓட 4 ஆட் பண்ணால் 11. அப்போ அடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க? 11ஓட 4 ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நமக்கு இந்த இடம் தான் வேணும். 11ஓட நமக்கு 4 ஆட் பண்ணோம்னா இப்போ நம்ம இங்கே 49இல் இருக்கோம். 49லேருந்து 4 ஆட் பண்ணோம்னா இந்த நம்பரை விட்டுட்டு இதுக்கு அடுத்த நம்பருக்கு போயிடும். ஓகேவா? அப்போ அதை விட்டுறணும். இப்போ நம்ம இங்கே கீழே பாருங்கள், இங்கே 27 இருக்குது, இங்கே 22. இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு மைனஸ் 5, இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு மைனஸ் 9. அப்போ இதுக்கு இதுக்கு எவ்வளோ கேப் இருக்குது? 4. அப்போ இந்த சம்மில் பொதுவானது 4. மேலே 4 நாளாக ஆட் பண்ணியிருக்காங்க, கீழே 4 நாளாக மைனஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இங்கே 5, இங்கே 9. அப்போ அடுத்து என்ன வரணும்? 13 வரணும். ஓகேவா? ஏன் ஒம்போதோட 4 ஆட் பண்ணால் 13. அது என்ன 13? மைனஸ் 13. அவ்வளோதான். ஓகேவா? அப்போ நமக்கு இங்கே லாஸ்ட்டாக இருக்கக்கூடியது என்னது? 13. இந்த அதாவது 27, 27லேருந்து ஓகேவா, 27லேருந்து 5 மைனஸ் பண்ணால் 22, 22லேருந்து 9 மைனஸ் பண்ணால் 13. அடுத்து இந்த 13லேருந்து 13 மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் தான் இங்கே வரணும். இப்போ 13லேருந்து 13 மைனஸ் பண்ணிட்டோம்னா 0. அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? 13, 17, 19, 23, 29. ஓகேவா? இது வந்து ஈஸியாக தான் இருக்குது. இப்போ இது எத்தனை இருக்குது? 13க்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸு 4. ஓகேவா? 13க்கும் 17க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 13க்கும் 17க்கும் டிஃப்ரென்ஸு 4. 4 ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதுக்கும் இதுக்கும் 2 ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் 4 ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் 23க்கும் 29க்கும் 6 ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஒரு அன்ஈவனாக இருக்குதா? இது வந்து ஒரு இப்போ ஒரு 4 ஆட் பண்ணியிருக்காங்க, அடுத்து 2 ஆட் பண்ணியிருக்காங்க, அடுத்து திரும்ப 4 வந்திருக்கு, அடுத்து திரும்ப 2 வந்திருந்தா கூட பரவாயில்ல. இப்போ அடுத்து திரும்ப 6 வந்திருக்கு. அப்போ இது என்ன ஒரு டிஃப்ரென்ஸே ஒரு வித்தியாசமாக இருக்கா? அப்போ இது அந்த மெத்தட் இல்லை. அப்போ இதில் வேறு ஏதோ ஒரு மெத்தட் இருக்குது. இப்போ இதை நல்லா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இது வந்து ப்ரைம் நம்பர்ஸ். ஓகேவா? அந்த ப்ரைம் நம்பர்ஸை வச்சு வரக்கூடியது. ஓகேவா? ப்ரைம் நம்பர்ஸ்னால் என்ன? பகா எண்கள். இப்போ இதில் எது எது ப்ரைம் நம்பரு? 13 ஒரு ப்ரைம் நம்பரு. ஓகேவா? அதே மாதிரி 17 ஒரு ப்ரைம் நம்பரு, 19ம் ப்ரைம் நம்பர் தான், 23ம் ப்ரைம் நம்பர் தான், 29ம் ப்ரைம் நம்பர் தான். அப்போ எல்லாமே ப்ரைம் நம்பர்ஸு. அப்போ அடுத்து என்ன வரணும்? ஆப்ஷனில் நமக்கு ஒரு ப்ரைம் நம்பர் மட்டும்தான் வரணும். ஓகேவா? ஆப்ஷனில் ப்ரைம் நம்பர் மட்டும்தான் வரணும். ஓகேவா? இப்போ இந்த கீழே இருக்கிறத நம்ம பார்த்தோம்னா 53மே வந்து ஒரு ப்ரைம் நம்பர் தான். ஓகேவா? அதே மாதிரி 37ங்கிறதும் ஒரு ப்ரைம் நம்பர் தான், 31ங்கிறதும் ஒரு ப்ரைம் நம்பர் தான், 43ங்கிறதும் ஒரு ப்ரைம் நம்பர் தான். அப்போ இதில் நம்ம இன்னொன்று என்ன பார்க்கணும்? இப்போ பாருங்கள், அதாவது இங்கே 13 17, ஓகேவா? ஒரு ப்ளஸ்ஸு 4, 4 தான் ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே 17, இங்கே 19, ஓகேவா? அப்போ அது ப்ளஸ்ஸு 2, இங்கே 19 இதுக்கும் ப்ளஸ்ஸு 4, 23க்கும் 29க்கும் ப்ளஸ்ஸு 6, ஓகேவா? அப்போ அடுத்து இந்த 29க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் தான் வரணும், ஓகேவா? 29க்கு அடுத்து இருக்கக்கூடிய, ஓகேவா? அதாவது நமக்கு இது எல்லாமே ப்ரைம் நம்பர்ஸ் தான். இப்போ இது ப்ரைம் நம்பர்ஸை வச்சு தான் அதுக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு 53ம் ப்ரைம் நம்பர் தான், 37ம் ப்ரைம் நம்பர் தான், 31ம் ப்ரைம் நம்பர் தான், 43ம் ப்ரைம் நம்பர் தான். அப்போ எதை வந்து ஆப்ஷனாக ஆன்சராக சூஸ் பண்ணுறதுனா, இப்போ நம்ம ப்ரைம் நம்பர்ஸை பாருங்கள். ப்ரைம் நம்பர் 13, ஓகேவா? 13க்கு அடுத்து 14 ப்ரைம் நம்பர் கிடையாது, 15 கிடையாது, 16 கிடையாது. 13க்கு அடுத்த ப்ரைம் நம்பர் 17 தான், சரியா? அடுத்து 17க்கு அடுத்து 18 ப்ரைம் நம்பர் கிடையாது, 19 ப்ரைம் நம்பர். அப்போ 17க்கு அடுத்து ப்ரைம் நம்பர்னா அது 19 தான். அடுத்து 19க்கு அடுத்து ப்ரைம் நம்பர்னா 20 வராது, 21 வராது, 22 வராது, 23 தான் வரும். 23க்கு அடுத்து ப்ரைம் நம்பர்னா 24 வராது, 25 வராது, 26 வராது, 27, 28 எதுவும் வராது, 29 தான் வரும். அப்போ 29க்கு அடுத்து ப்ரைம் நம்பர்னா எது? 30 கிடையாது, 31 தான், ஓகேவா? அப்போ 31 தான் நமக்கு ஆன்சர். அதாவது வரிசைப்படி, ஓகேவா? ப்ரைம் நம்பர்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதுலேயும் 13க்கு அடுத்து இருக்கக்கூடிய ப்ரைம் நம்பர் 17, அதை அடுத்து இருக்கக்கூடிய ப்ரைம் நம்பர் 19, 19 அடுத்து இருக்க ப்ரைம் நம்பர் 23, 23 அடுத்து இருக்க ப்ரைம் நம்பர் 29, 29 அடுத்து இருக்க ப்ரைம் நம்பர் என்னது? 31 தான், ஓகேவா? அப்போ 31 தான் இங்கே வரும், அவ்வளோதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இந்த சம் பாருங்கள், 57 59. இப்போ 57 59, சரி, 57க்கும் 59க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? ப்ளஸ்ஸு 2, ஓகேவா? அதே மாதிரி 59க்கும் 56க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? மைனஸ் 3, ஓகேவா? 3 வந்து மைனஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் மைனஸ் 3 பண்ணியிருக்காங்க. அடுத்து இதுக்கும் இதுக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்க? ப்ளஸ்ஸு 4 பண்ணியிருக்காங்க, ஓகேவா? அடுத்து இடையில 1 இருக்குது, ஓகே, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இப்போ இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ என்ன பண்ணியிருக்காங்க? 61 54 அப்படிங்கிறது என்னது? 61ல் மைனஸ் 7 பண்ணியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இது வரிசையாக தான் வர்ற மாதிரி இருக்குதா? இங்கே 2 வருது, இங்கே 3 வருது, இங்கே 4 வருது, அடுத்து 5 5 வர மாதிரி நம்மளாம் நினச்சிக்கோமே. நினச்சிக்கிட்டு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ 2 3 4, 4க்கு அடுத்து என்ன வரும்? 4க்கு அடுத்து 5, அப்போ 5. இப்போ இது இன்னொன்று பார்க்க வேண்டியது, இங்கே ப்ளஸ் இருக்குது, அடுத்து மைனஸு, அடுத்து ப்ளஸ்ஸு. அப்போ அடுத்து என்ன பண்ணுவோம்? மைனஸ். இப்போ மைனஸ் 5, ஓகேவா? அப்போ 60 மைனஸ் 5, இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல 55 வருதுன்னு வச்சுக்கோம், ஓகேவா? 55 வருது. அப்போ அடுத்து என்ன வரணும்? 6 வரணும், வரிசையாக வரணும். 2 3 4 5 6, 6 வந்தால் 55, இங்கே ப்ளஸ் வரணும். ஏன்? இங்கே முன்னாடி மைனஸ்னால் அடுத்து ப்ளஸ்ஸு, ப்ளஸ் மைனஸ் மாறி மாறி வருது. அப்போ 55 ப்ளஸ் 6 61, இங்கே 61 தான் இருக்கா? 61 கரெக்ட். அப்போ நம்மளோட லாஜிக்கு இதுதான், ஓகேவா?
ஒன்றும் இல்லை, இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ இருக்குது டிஃப்ரென்ஸு? 2. இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ? 3. இதுக்கும் இதுக்கும் 4. இதுக்கும் இதுக்கும் 5 இருக்க மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்கிட்டோம். அடுத்து இதுக்கு இதுக்கும் 6, இதுக்கு இதுக்கும் 7. அது என்ன ஆயிருக்குன்னா ஃபஸ்ட்டு ப்ளஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்து மைனஸ் பண்ணியிருக்காங்க, அப்போ அடுத்து ப்ளஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்து மைனஸ், அடுத்து ப்ளஸ், அடுத்து மைனஸ். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி மாறி மாறி வர்றப்ப இங்கே 60 மைனஸ் 5 55. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் 55. அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? 12 37 110 331 992. இப்போ இதை வந்து நம்ம பார்த்தாலே தெரியுது என்ன பண்ணியிருக்காங்க, மல்டிப்ளிகேஷன் தான் கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ 12 இன்ட்டு 37 கிட்ட வரணும்னா எதால் மல்டிபிள் பண்ணலாம்? ஒரு 3ஆல் மல்டிபிள் பண்ணலாம். 12 இன்ட்டு 3 36 வரும். ஓகேவா? 36 37 வந்திருக்கு நமக்கு. அப்போ 36ஓட ப்ளஸ் 1 போட்டுக்கலாம். ஓகேவா? போட்டு 37ன்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதே மாதிரி மற்றதுக்கும் வருதான்னு பார்ப்போம். அடுத்து 37 110னா 37 இன்ட்டு 3 போடணும். 37 இன்ட்டு 3 போட்டால் எவ்வளோ வரும்? 37 இன்ட்டு 3 111. 111. நமக்கு இங்கே 110 இருக்குது. அப்போ மைனஸ் 1 பண்ணியிருக்காங்க. மைனஸ் 1 பண்ணால் 110. ஓகேவா? அப்போ அடுத்து இந்த 110 தான் எடுத்துக்கணும். 110 எடுத்துக்கிட்டு இன்ட்டு 3, 110 இன்ட்டு 3 எவ்வளவு? 330. அப்போ 330 இங்கே எவ்வளோ இருக்குது? 331 இருக்குது. அப்போ ஒன்றை ஆட் பண்ணியிருக்காங்க. ஒன்றை ஆட் பண்ணி 331 கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அப்போ அடுத்து 331 இருக்குது. 331 3ஆல் மல்டிபிள் பண்ணுவோம். 331 3ஆல் மல்டிபிள் பண்ணால் 993ன்னு வரும். 993. இங்கே என்ன இருக்குது? 992 இருக்குது. அப்போ மைனஸ் 1 பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க இந்த சீரீஸில்? ஃபஸ்ட்டு இருக்க நம்பரோட இன்ட்டு 3 போட்டு ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இருக்க நம்பரோட இன்ட்டு 3 போட்டு ஒன்றை மைனஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த நம்பரோட இன்ட்டு 3 போட்டு ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதோட இன்ட்டு 3 போட்டு ஒன்று மைனஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணணும்? இப்போ நம்ம இந்த 992ஓட 3 ஆட் பண்ணி 3 மல்டிபிள் பண்ணி ஒன்றை ப்ளஸ் பண்ணணும். அவ்வளோதான். ஓகேவா? சீரீஸ் அப்படியே வரிசையாக வர மாதிரி தான். இன்ட்டு 3 போட்டு இங்கே ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்ட்டு 3 போட்டு மைனஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்ட்டு 3 போட்டு ப்ளஸ் 1, அடுத்து இன்ட்டு 3 போட்டு மைனஸ் 1. அப்போ என்ன பண்ணணும்? அடுத்து இன்ட்டு 3 போட்டு ப்ளஸ் 1 பண்ணால் நமக்கு ஆன்சர். ஓகேவா? அப்போ 992 இன்ட்டு 3 போடணும். 992 இன்ட்டு 3 எவ்வளவு? 992 இன்ட்டு 3 2 6 27 2 27 29 29 76. அது கூட என்ன பண்ணணும்? ப்ளஸ் 1 பண்ணணும். ஏன்? ப்ளஸ் 1 மைனஸ் 1 ப்ளஸ் 1 மைனஸ் 1 மாறி மாறி நடந்திருக்கனால ப்ளஸ் 1 பண்ணால் 29 77 தான் ஆன்சர். இப்போ ஆன்சர் என்ன? 29 77. அவ்வளோதான். நெக்ஸ்ட் தான் பார்ப்போம்.
21, 22, 44, 47, 188. ஓகேவா? இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு 21, இது 22, 44, 47, 188. ஓகேவா? இப்போ இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 1 டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அதாவது ப்ளஸ் 1, 21 ப்ளஸ்ஸு 1 22. அடுத்து 22க்கு 44க்கு பார்த்தாலே நமக்கு தெரியுது, 22 ரெண்டால் மல்டிபிள் பண்ண மாதிரி இருக்கா? அப்போ 22 ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் 44. ஓகேவா? அடுத்து 44, இங்கே என்ன இருக்குது? 47. அப்போ 44ஓட 3 ஆட் பண்ணால் 47, அதை 3 கூட்டணும். அடுத்து 47 இங்கே 184, 188. அப்போ 47ஓட இன்ட்டு 4 போட்டால் 47ஓட 4 மல்டிபிள் பண்ணால் 188. அப்போ என்ன பண்ணியிருக்கு? 21ஓட ப்ளஸ் 1, 22ஓட இன்ட்டு 2, 44ஓட ப்ளஸ் 3, 47ஓட இன்ட்டு 5. அப்போ 1 2 3 4ன்னு வரிசையாக வருது. அப்போ அடுத்து என்ன வரணும்? அடுத்து 5 வரணும். ஏன்னா 1 2 3 4, அதுக்கடுத்து 5. அடுத்து இங்கே என்ன நடந்திருக்கு? ப்ளஸ்ஸு மல்டிப்ளிகேஷன், ப்ளஸ்ஸு மல்டிப்ளிகேஷன் மாறி மாறி நடந்திருக்கு. அப்போ லாஸ்ட்டாக மல்டிப்ளிகேஷன் நடந்தால் இங்கே என்ன நடக்கணும்? இங்கே ப்ளஸ்ஸு நடக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். அப்போ 188ஓட ப்ளஸ் 5 போட்டால் 193. அதுதான் ஆன்சர். அவ்வளோதான். ஈஸியாக தான். இப்போ பார்த்தா நமக்கு பார்த்தாலே தெரியுதுல, இதுக்கு இதுக்கும் 1 ஆட் பண்ணியிருக்காங்க, இதுக்கு இதுக்கும் 2 மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதுக்கு இதுக்கும் 3 ஆட் பண்ணியிருக்காங்க, இதுக்கு இதுக்கும் 4 மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. இப்போ 1 2 3 4ன்னு வரிசையாக வருது. அடுத்து 5. அப்போ plus minus plus multiplication plus multiplication வந்தால் லாஸ்ட்டாக என்ன வரணும்? ப்ளஸ் வரணும். அவ்வளோதான். இப்போ இதோட ப்ளஸ் பண்ணி 5 போட்டால் 193. நெக்ஸ்ட் தான் பார்ப்போமா? 16, 34, 52, 72, 88, 106 இப்படி ஒரு சீரீஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ இந்த ஆப்ஷனை பாருங்கள். அதாவது 16, 34, 52, 72, 88. இது வந்து இதுக்கு அடுத்து என்ன நம்பர் வரும்னு கேட்கல. ஓகேவா? கொஸ்டின் வந்து இங்கே மேலே இருக்க நம்பரே தான் ஆப்ஷன்லேயும் இருக்குது. இங்கே இருக்க 72 தான் இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்க 34 தான் இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்க 88 தான் இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்க 58 தான் 52 தான் இங்கேயும் இருக்குது. ஓகேவா? அப்போ இதில் ஏதோ ஒரு நம்பர் வந்து இந்த சீரீஸ்லேருந்து மாறி இருக்குது. ஓகேவா? அதாவது எல்லா நம்பருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும், இதுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு நம்பருக்கு மட்டும் ஒரு வேற்றுமை, அதாவது அதை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த நம்பர் மட்டும். ஓகேவா? அதை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 16, 34, 52, 72, 88, 106. ஓகேவா? இப்போ இந்த சம்மை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ இதுக்கும் இதுக்கும் பாருங்கள், ப்ளஸ் 18, 16லேருந்து 18 ஆட் பண்ணால் 34, 34லேருந்து 18 ஆட் பண்ணால் 52, 52லேருந்து 20 ஆட் பண்ணால் 72. அப்போ 72லேருந்து 16 ஆட் பண்ணால் நமக்கு எவ்வளவு? 88. அடுத்து 88லேருந்து 18 ஆட் பண்ணால் 106. இப்போ பாருங்களேன், இப்போ நமக்கு 16லேருந்து 18 தான் ஆட் பண்ணுறோம். 34லேருந்து 18 ஆட் பண்ணால் 52. அப்போ 52லேருந்து 18 ஆட் பண்ணி 70ன்னு வந்திருக்கணும். ஓகேவா? 70ன்னு வந்திருக்கணும். அந்த 70லேருந்து 18 ஆட் பண்ணி 88ன்னு வந்திருக்கணும். 88லேருந்து 18 ஆட் பண்ணி 106ன்னு வந்திருக்கணும். ஏன்னா எல்லாத்துலேயுமே இங்கே பாரு 18 18 18. அப்போ 18 18ன்னு கண்டினியூ ஆகிறப்ப 52லேருந்து 18 ஆட் பண்ணி 70ன்னு வந்திருக்கணும். 70லேருந்து 18 ஆட் பண்ணால் 88. அப்போ இந்த நம்பர் கரெக்டு தான். ஏன்னா 70லேருந்து 18 ஆட் பண்ணால் 88ங்கிறது கரெக்டு. அப்போ 88லேருந்து 18 ஆட் பண்ணால் 106. நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 72 கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சீரீஸ்லேருந்தே மாறுபட்டது எது? இந்த 72 தான். ஏன்? ஏன்னா எல்லாமே 18ஆல் ஆட் பண்ணாதான் கரெக்டாக வருது. இந்த சீரீஸ் கரெக்டாக வரணும்னா எல்லாத்தையுமே 18ஆல் ஆட் பண்ணணும். ஆனால் இங்கே மட்டும் 52லேருந்து 20ஆல் ஆட் பண்ணி 72ன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ அந்த இடத்துல வரக்கூடியது எது? 70 வரணும். 70க்கு பதிலாக 72 வந்திருக்கு. அப்போ இந்த சீரீஸ்லேயே மாறுபட்டு வித்தியாசமாக இருக்கிறது 72. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இப்போ அவ்வளோதான். லாஸ்ட் சம் இதுதான். லாஸ்ட் சம் பார்ப்போம். 225, 222, 241 ஈவனாக தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஓகேவா? அப்போ ஈவனாக இன்க்ரீஸ் ஆனால் ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இதை நம்ம பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு 205, அடுத்து 222, அடுத்து 241, 264, 293. ஓகேவா? இப்போ இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது? 17. இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு 19. இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு 23. ஓகேவா? அடுத்து இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு 29. அப்போ என்ன நடந்திருக்கு? இதுக்கு இதுக்கும் பாருங்கள் 2 ஆடாக இருக்குது. அதாவது இந்த 17 19 2 ஆடாக இருக்குது. இதுக்கு இதுக்கும் 4 ஆடாக இருக்குது. இதுக்கு இதுக்கும் 6 ஆடாக இருக்குது. அப்போ இதுக்கு இதுக்கு எத்தனை ஆடாகணும்? இங்கே 2 4 6. அப்போ 2 4 6, அதுக்கடுத்து என்ன? 8. அப்போ 29 + 8 37. ஓகேவா? அப்போ இந்த 293ஐயும் 37 ஆட் பண்ணால் நமக்கு ஆன்சர். இப்போ 293ஐயும் 37ஐயும் ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? 30, 330 வரும். அப்போ ஆப்ஷன் வந்து 330 இல்லை, ஆப்ஷனில் 330 இல்லை. அதாவது இந்த லாஜிக் படி பார்த்தோம்னா கரெக்டாக வருது, லாஜிக் கரெக்டாக வருது. 225, இங்கே 17 19 23 29, அதாவது 2 ஆட் பண்ணியிருக்காங்க, 4 ஆட் பண்ணியிருக்காங்க, 6 ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து 8 ஆட் பண்ணால் 37, இதையும் இதையும் ஆட் பண்ணால் 330ன்னு நமக்கு ஆன்சர் வரணும். இப்போ ஆப்ஷனில் நமக்கு 330 இல்லை. லாஜிக்காக இந்த லாஜிக்கு ஓகே. அப்போ நமக்கு ஆப்ஷனில் இந்த லாஜிக் இல்லை, அப்போ வேறு ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ அது என்னங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அது என்னென்னா, இப்போ இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு? 205 222 எவ்வளோ டிஃப்ரென்ஸு? 17. ஓகேவா? அடுத்து 241க்கும் இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸு? 19. 264க்கும் இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸு?
23. 264க்கு 293க்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸு? 29. இப்போ இதுக்கு இதுக்கு 4 6 8, சாரி 2 4 6 8ன்னு போட்டோம், கரெக்டாக வரல. அப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் பாருங்களேன், இந்த நம்பர்ஸ் என்னது? இந்த 17, 19, 23, 29 இது எல்லாமே ப்ரைம் நம்பர்ஸ். ஓகேவா? இந்த 17ம் ஒரு ப்ரைம் நம்பர், 19ம் ஒரு ப்ரைம் நம்பர், 23ம் ஒரு ப்ரைம் நம்பர், 29ம் ஒரு ப்ரைம் நம்பர். ஓகேவா? அப்போ அதாவது 17க்கு அடுத்து இருக்கக்கூடிய ப்ரைம் நம்பர் 19 தான், 19க்கு அடுத்து இருக்க ப்ரைம் நம்பர் 23 தான், 23க்கு அடுத்து இருக்க ப்ரைம் நம்பர் 29. அப்போ 29க்கு அடுத்து இருக்கக்கூடிய ப்ரைம் நம்பர் 31. ஓகேவா? 17க்கு அடுத்த ப்ரைம் நம்பர் 19, 19 அடுத்த ப்ரைம் நம்பர் 23, 23 அடுத்த ப்ரைம் நம்பர் 29, 29 அடுத்த ப்ரைம் நம்பர்னால் 31. அவ்வளோதான். அப்போ அந்த 31 இந்த 293ஓட ஆட் பண்ணணும். அப்போ 31 293ஓட ஆட் பண்ணால் எவ்வளவு ஆன்சரு? 324. அவ்வளோதான். ஓகேவா? இப்போ சப்போஸ் இதில் வந்து 330ன்னு ஆப்ஷனில் இருந்துருந்துச்சுன்னா நமக்கு வந்து இப்போ இந்த இதை கொடுத்துருக்க மாட்டாங்க, 324ங்கிறத கொடுத்துருக்க மாட்டாங்க. 330ன்னு ஆன்சர் ஆப்ஷன் இருந்துருந்துச்சுன்னா நம்ம பழைய லாஜிக்கில் படி பார்த்தோம்னா 330 வரும். ஓகேவா? இதில் ஆப்ஷனில் 330 இல்லை, அப்போ வேறு ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்னது? இந்த ப்ரைம் நம்பர்ஸாக ஆட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் நம்பர் சீரிஸு இதோட முடிஞ்சுது. நம்ம அவ்வளோதான் tnpsc மேக்ஸோட சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஃபஸ்ட்லேருந்து ஆப்டிடியூட்லேருந்து சிம்பிளிஃபிகேஷன். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த டாப்பிக்கு சிம்பிளிஃபிகேஷன், சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து அடுத்து பர்சன்டேஜு, அடுத்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எல்லா டாப்பிக்கும் பார்த்துட்டு லாஜிக்கல் ரீசனிங், ரீசனிங்லேயும் லாஜிக்கல் ரீசனிங்கும் பசிலு எல்லா டாப்பிக்கும் பார்த்துட்டோம். நம்பர் சீரிஸ் தான் நமக்கு லாஸ்ட்டு. ஓகேவா? நம்பர் சீரிஸில் தான் நமக்கு கூட்டு தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை அது வரும். அது வந்து நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? அதனால் இந்த கிளாஸில் அதை ஜாயின் பண்ணல, அதுக்கு தனியாக வீடியோ இருக்குது, அதை வந்து ப்ளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அவ்வளோதான் tnpsc maths syllabus வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேவா? அடுத்தடுத்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். ஓகேவா? இதோட சிலபஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுவே வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு போதுமானது. நம்ம ஃபஸ்ட்லேருந்து சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து இப்போ வரைக்கும் என்ன நடத்திருக்குமோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே வந்து எக்ஸாமுக்கு போதுமானது. அடுத்து வந்து ஒவ்வொரு கிளாஸாக வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். 25க்கு 25 நம்ம வாங்கணும்னா கண்டிப்பாக ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அதில் தான் வந்து எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ இதில் வந்து நம்ம இவ்வளோ சம்ஸ் இருக்குது, இதெல்லாம் ஒரு மாடல் தான். ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒரு மாடல் தான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு இப்படிலாம் வரலாங்கிறது ஒரு மாடல் தான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பார்த்தா தான் நமக்கு ஓகே எக்ஸாமில் எப்படி கேட்குறாங்க, எக்ஸாமில் குரூப் 4 எக்ஸாம்னா அந்த லெவலுக்கு எப்படி கேட்குறாங்க, குரூப் 2னா அதுக்கு எப்படி கேட்குறாங்கிறது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பார்த்தா தான் 25க்கு 25 கன்ஃபார்மாக வாங்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நம்ம பார்த்து தான் ஆகணும். ரொம்ப வேணாம். இப்போ குரூப் 4 நம்ம எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம்னா குரூப் 4 எக்ஸாம் சம்மந்தமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை மட்டும் பார்த்துக்கிட்டே போகலாம். 2012லேருந்து இருக்கும், 12 13ன்னு சொல்லி வரிசையாக ஒரு 10 கொஸ்டின் பேப்பர் கிட்டே இருக்கும், அதை பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா டைம் இருந்ததுன்னா மற்ற கொஸ்டின் பேப்பர்ஸையும் நம்ம பார்த்து வைக்கிறது நல்லது. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் வந்து இன்னையோட வந்து நமக்கு tnpsc maths class முடிஞ்சுது. இந்த கிளாஸில் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.